பார்த்தீங்கன்னா ஜன்னலில் ஏதோ ஆடுற மாதிரியே இருந்துச்சுங்க. தைரியமாக போய் ஃபோன் பேசிகிட்டே நான் வந்து ஓப்பன் பண்ணி.
சங்கீதா பயப்படாத, ஒண்ணும் இல்ல, சரியா?
ஆ சரிங்கக்கா.
நீ கதவெல்லாம் சாத்தி வச்சிருக்க தானே?
ஆ சாத்தி தான். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்ட் ஒர்க்குக்கு போயிட்டாங்க. நான் தனியாக தான் இருக்கேன். இப்போ தான் வந்து ஃபோன் பேசிகிட்டு இருந்தேன். தமிழ் குயின் விளாக்ஸ் ஒரு சேனல் இருக்காங்க, அந்த அக்கா கூட பேசிகிட்டு இருந்தேன். கரண்ட் வேறு போயிடுச்சுங்க, பயமாக இருக்குது. பாருங்க ஜன்னலில் இந்த சைடு பார்த்தீங்கன்னா ஜன்னலில் ஏதோ ஆடுற மாதிரியே இருந்துச்சுங்க. தைரியமாக போய் ஃபோன் பேசிகிட்டே நான் வந்து ஓப்பன் பண்ணி விட்டுட்டேன். அப்புறம் பார்த்துட்டு அதெல்லாம் எதுவும் இல்லைக்கா அப்படின்னு பேசிகிட்டு வந்தேன். வந்து இங்கே வந்து டீ வச்சுங்க. வந்து ஒரு செகண்டில் கரண்ட்டு போயிடுச்சுங்க. பாருங்கள், இப்போ வந்துடுச்சு. நல்ல வேலை, பயமாக இருக்குங்க. இங்கே பாருங்கள், உங்களுக்கு தெரியுதில்லன்னு தெரியல, ஏதோ ஆடுற மாதிரியே இருக்குது ஜன்னலில். இங்கே பாருங்களேன், தெரியுதுங்களா? பாருங்களேன், அது மரமாக என்னன்னு தெரியல, பயமாக இருக்குது. எப்போவுமே கரண்ட்டு போனதே இல்லை, ஒரு நிமிஷத்தில் போயிடுச்சு. இருங்க, நான் தைரியமாக போய் ஓப்பன் பண்ணிட்டேங்க. ஆனால் இந்த ஜன்னல் ஓப்பன் பண்ண ஓப்பனே ஆகலை, கஷ்டப்பட்டு ஓப்பன் பண்ணிட்டேன். என்னவா இருக்கும்? மரம் ஆடுதா? மரம் அங்கே இருக்குங்க தூரமாக, என்னன்னு தெரியலையே. அதான் தனியாக இருக்கேன். எப்போவுமே கரண்ட்டு போனதே இல்லைங்க, இன்றைக்கி தான் போயிருக்கு. ஃபோன் பேசிகிட்டு தான் இருக்கேன் அவங்க கூட, இன்னொரு ஃபோனில். அவங்க கூட பேசுகிறதுனால கொஞ்சம் பயம் இல்லாமல் இருந்தேன். ஆனால் பயமாக இருக்குது. ஹஸ்பண்ட் ஒர்க்குக்கு போயிட்டாங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அக்கா இருக்கீங்களா? இருங்க, அவுட் ஸ்பீக்கர் வைக்கிறேன் பாருங்கள், ஒரு நிமிஷம். ஆ அக்கா.
சங்கீதா பயப்படாத, ஒண்ணும் இல்ல, சரியா?
ஆ சரிங்கக்கா.
நீ கதவெல்லாம் சாத்தி வச்சிருக்க தானே?
ஆ சாத்தி தான் இருக்கேன்.
சரி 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 சரி, பயப்படாத.
ஆ கரண்ட்டே போனதில்லைக்கா, இன்றைக்கி தான் போயிருக்கு.
தம்பி எத்தனை மணி? என்னம்மா?
கரண்ட்டே போனதில்லை, இன்றைக்கி தான் போயிருக்கு.
ஆ ஆ ஆ என்னன்னு தெரியல, நீ பயப்படாத.
பயமாக இருக்குது.
அங்க பக்கத்துல யாரும் இருந்தாங்கன்னா அவங்க கிட்ட சொல்லு.
ஆ
ஆ
ஆ சரிக்கா. அதெல்லாம் அந்த சைடு இருக்காங்க, இது தனி காம்பவுண்டு மாதிரி இருக்குது.
ஆ சரி, ஜன்னல் ஓபன் பண்ணாத, விட்டுரு.
ஆ இல்லை இல்லைக்கா, நான் அந்த ரூம் தான் தூங்க போவேன். அந்த சைடு டீ வைக்கலான்னு வந்து உங்க கூட பேசிட்டேன்.
ஆ
இப்போ பார்த்தீங்கன்னா அது மாதிரி தான்.
ஆ ஆ கிச்சன் கிட்டயா?
ஆமாம் ஆமாம், அங்கே ஒரு ரூம் இருக்குது பக்கத்தில்,
ஆ
அதில் அப்படி தெரியுது. நீங்கள் இருந்து நான் லைனில் இருந்தனால கொஞ்சம் தைரியமாக இது பண்ணிட்டேன்.
சரி சரிப்பா, பயப்படாத பயப்படாத, ஒன்றும் இல்லை.
ம்
அது ஏதாவது காத்து கீழே ஆடுது, ஏதாவது இருக்கும், பயப்படாம இரு.
ஆ சரிங்கக்கா, சரி சரி.
ம் தம்பி எத்தனை மணிக்கு வருவாப்ல?
ஆ கண்டிப்பாக்கா. இன்னும் இல்லைக்கா, நாளைக்கு தான் வருவாங்க.
சரி சரி.
கண்டக்டர் வேலைக்கு போயிருக்காங்களே, இன்னைக்கு போனால் நாளைக்கு தான் வருவாங்க.
மாமியார் எது பக்கத்துல இருந்தாங்கன்னா இன்னும் சூப்பர்.
இல்லைக்கா, அவங்கெல்லாம் வேற இருக்காங்கக்கா, கொஞ்சம் தூரமாக.
உங்களுக்கு தூரமா இருக்காங்களா?
ம்.
ஓ, நீ எதுக்கு அங்க போனப்போ? பேசாம இங்கேயே இருந்திருக்கலாம்.
ஆமாக்கா.
தனியா போயிட்டு ஹெல்ப்புக்கும் ஆள் இல்லாம பயந்தா கூட ஒருத்தராவது இருக்கணும்ல.
ம். கண்டிப்பாக்கா. ம். சரி ஃப்ரெண்ட்ஸ், லைவ் வீடியோ கட் பண்ணுறேன்.
இல்ல.
பாய். கொஞ்சம் அக்காட்ட பேசிட்டு வர்றேன்.
ஆ
பாய்.
ஆ.